Pandian Store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிரும் யோசிச்சு பார்க்குறாங்க. உடனே ராஜி கிட்ட போறாங்க. ராஜி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் கதிர் வந்து, சரி விடு, நீ ஒன்றும் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே, நீ எனக்காக உன் புருஷனுக்காக உதவி பண்ணணும்னு நினைச்ச அவ்வளோ தானே, இனி உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அப்பா கிட்ட நானே பேசுறேன், நீ எனக்காக டியூஷன் போறேன்னு நினைக்கிறீல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான், ஆனா நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் இந்த தப்பை பண்றன்றது தான் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராஜீவ் வந்து, நீ வந்து எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற தெரியுமான்றாங்க. உடனே கதிர் வந்து, இங்க பார், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து தான் நான் கஷ்டப்படுறேன்னு கிடையாது, அதுக்கு முன்னாடியும் நான் படிப்பேன், காலேஜுக்கு அங்கே போயிட்டு வந்து மறுபடியும் உடனே வந்து இங்கே வந்து வேலை செய்வேன், அந்த வேலையில அப்பாவுக்கு திருப்தி இருக்காது, இப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பாரு, இதை வச்சு நான் ஒரு சாக்கா வந்து அந்த கடையில இருந்து தப்பிச்சு வந்துட்டேனே நினைச்சுதான் சந்தோஷத்துல இருக்கேன், இது ஒரு கஷ்டமா நான் எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. உடனே நம்ம கதிர் வந்து, நீ எதை நினைச்சு வரி பண்ணாத, இந்த பிரச்சனை இதோட முடியட்டும், இதுக்கு மேல வர போற பிரச்சனை எதா இருந்தாலும் நீ என்கிட்ட தாராளமா சொல்லுன்னு சொல்லிட்டு கதிர் ஆறுதலா ராஜி கிட்ட பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.